தீபக் பாண்டியன் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்த ஒரு சகோதரன். அவர் இறந்து ஒரு வருஷம் ஆயிடுச்சு போல. அதுக்கு முன்னாடி வந்து நான் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்தவன் இல்லை, இருந்தாலும் அந்த ப்ரோவை எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவரை வந்து நிறைய பேர் வந்து கொலகாரன்னு சொல்கிறாங்க, ரவுடின்னு சொல்கிறாங்க. இருக்கலாம், நம்ம கண்ணால் பார்க்கல, இருக்கலாம். இருந்தாலும் அவரை ரொம்ப பிடிக்கும். அவரை ஏன் பிடிக்கும்னா, அவங்க சமுதாய மக்களை, அந்த இளைஞர்களை வந்து படிங்க, அப்புறம் மது பழக்கத்துக்கு ஆளாகாதீங்கன்னு நிறைய ஸ்பீச் வீடியோலாம் பார்த்துருக்கேன். நமக்கு அது ரொம்ப பிடிச்சது. அது ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. உண்மையிலுமே அவரை வந்து ரொம்ப பிடிச்சிருக்குது. அதான் சொல்லுவாங்களே, இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யாரென்று ஊர் சொல்ல வேண்டுங்கிற மாதிரி. நான் ஒரு மாற்று சமுதாயத்தை சேர்ந்தவன். நம்ம மனசுலேயே, என் மனசுலேயே அவ்வளோ இடம் பிடிச்சவர். அவங்க சமுதாய மக்கள் மனசுல நீங்க மறைய மாட்டார், மறைய மாட்டார். புகழ் மறையாது. சொல்லணும்னு தோணுச்சு. இன்னைக்கு அவருடைய இறந்த போன வீடியோஸ் பார்த்தேன். ஆனால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். திரும்பியும் சொல்கிறேன், அந்த தேவேந்திர சமுதாயம் இல்லை, ஆனால் அவரை ரொம்ப பிடிக்கும்.